அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவுல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அந்த மாதிரி நீங்க எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு உங்க எல்லாருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேவையான மிக முக்கியமான பதிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிமுறையை தான் இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த பதிவை பாருங்க. அப்படி இல்லைன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் பொறுமையா நீங்க வந்து இந்த பதிவை முழுசும் பாருங்க. அப்பதான் நான் சொல்றது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த மெத்தட் வந்து இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடு. இது வந்து எந்த விதமான ஸ்கிரிப்டிங் டெக்னிக் கிடையாது, எழுதுறது கிடையவே கிடையாது. பேனா நோட்டு இதெல்லாம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. பட் இருந்தாலும் அதை விட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மெத்தட் இது. உங்களுக்கு எழுத படிக்க தெரியணும் அப்படிங்கிற எந்த வித கட்டுப்பாடும் இதற்கு கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம ஸ்கிரிப்டிங் டெக்னிக் போடும்போது ட்ரிபிள் ஃபைவ் ஆகட்டும், ட்ரிபிள் த்ரீ, ட்ரிபிள் ஃபோர், என்ன மெத்தடா இருந்தாலும் பரவாயில்ல. அதுல வந்து எனக்கு இதுல எழுத தெரியாதுமா, நான் வந்து யாரை வச்சு எழுதுறது அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஒரு டவுட் வரும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போறதுக்கு அத மாதிரி எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதனால கொஞ்சம் கூர்மையா அங்க இங்க பார்க்காத நம்ம பதிவை மட்டும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படி என்னங்க ரொம்ப பில்டப்லாம் அதிகமா தரீங்களே, அப்படி என்ன மெத்தட் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது காட்சிப்படுத்துதல் மெத்தடு. அதாவது இதை வந்து விஷன் போர்டு டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய சேனல்ல இப்போதான் இதை வந்து நான் முதல் முறை உங்ககிட்ட அறிமுகப்படுத்துறேன். ஏன்னா இது நிறைய வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் எல்லாம் இதை வந்து நிறைய வந்து பேர் செஞ்சு ப்ரூவன் ரிசல்ட்ஸ் வந்து இதற்கு வந்திருக்குது. அதை தான் நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். இதை வந்து நீங்க ரெடி பண்ணி two thousand twenty five twenty five Jan ஃபர்ஸ்ட்ல இருந்து இதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க, சரிங்களா? நீங்க நிறைய இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ல விஷுவலைஸ் பண்ணி பாருங்க, விஷுவலைஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு கே சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது உங்களுடைய ஐம்புலன்களையும் பயன்படுத்தி விஷுவலைசேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த விஷுவலைசேஷன் சில பேரால நல்லாவே செய்ய முடியும், சில பேரால அவ்வளோ எஃபெக்டிவா செய்ய முடியாது. இப்ப வந்து ஒரு கல்யாணம் அப்படின்னா அந்த ஹோம குண்டத்தோட ஸ்மெல் முதற்கொண்டு மேலத்தாளம் வந்து காதுல கேட்கணும், அந்த ஸ்மெல் வந்து மூக்குல போகணும், அந்த பட்டுப்புடவை பட்டு வேஷ்டியோட சத்தம் நடக்கும்போது சர் சருன்னு ஒரு மாதிரி கேட்கும், அது எல்லா சொந்தக்காரங்க சுத்தி இருக்கிறது, அதை அப்படியே வந்து டிட்டோவா நம்ம வந்து விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். அதை மாதிரி விஷுவலைஸ் பண்ணி பார்க்க முடியல என்னால், அவ்வளோ எஃபெக்டிவா டெய்லியுமே என்னால் அவ்வளோ எனர்ஜி லெவல் வந்து என்னால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து ஒரு வரப்பிரசாதம். நீங்க இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக இருநூறு சதவிகிதம் நீங்க என்ன பண்றீங்களோ அது உங்க கையில வந்து கிடைக்கும். இப்ப நம்ம பார்க்கவே பார்க்க போறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு பேப்பர், ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு இது இருந்தாலே போதுமானது. இந்த ஏ ஃபோர் ஷீட்டை நீங்க ஜான்வரி ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன பண்றீங்கன்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்கணும். அதை மாதிரி அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சதும் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்து நீங்க அது இந்த படத்துல இருக்கிறதெல்லாம் எனக்கு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கணும். இப்போ நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதுதாங்க விஷன் போர்டு. இப்படிதான் இருக்கும். இது வந்து நான் ஜஸ்ட் ஒரு பேப்பர்ல இருக்குது. இதை வந்து நீங்க வந்து ஒரு கார்ட்போர்டில் ஒட்டிக்கலாம், அல்லது இதையே வந்து நீங்க லேமினேஷன் செஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா இதை வந்து நீங்க உங்களுடைய ஆசைகள் நிறைவேற வரைக்கும் இந்த போர்டை நீங்க த்ரூ அவுட் the year பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஜனவரி ஒன்னுல இருந்து நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நீங்க பார்க்கணும். அதை மாதிரி மறுநாள் காலையில எழுந்திரிச்சதும் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்கணும். யார் வேணாலும் பார்க்கலாம், எதுவுமே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து புது வீடு கட்டணும், ஒருத்தவங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்கும். அதோட பிக்சரை வந்து நம்ம இதை மாதிரி ஒரு பேப்பர் கட்டிங்கோ அல்லது நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணியோ நீங்கள் வந்து அந்த பிக்சரை எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த வருஷத்தில் உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், நிறைய நகை வாங்கணும், அதை மாதிரி புதுசாக கார் வாங்கணும் அப்படின்னு ஒரு கனவு உங்களுக்கு இருந்துச்சுன்னா இது எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வந்து பிக்சரில் ஒட்டணும். இதை நான் வந்து நான் ஜென்ரலாக ஒட்டியிருக்கிறேன். இப்போ உங்களுக்கு அந்த பொண்ணு எப்படி வேணும், ப்ரைடு, அவங்க ஹைட்டு எவ்வளோ இருக்கணும், என்ன படிச்சிருக்கணும், அது முதற்கொண்டு அதை மாதிரி நகை எத்தனை சவரன் நீங்கள் எடுக்கணும், காரு எந்த கம்பெனி, எந்த மாடலு அது, அதுக்கப்புறம் வீடுனா இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வேணும், அது ரெண்டு மாடியா இல்லை மூணு மாடியோ அல்லது டியூப்ளெக்ஸ் ஹவுஸோ என்ன மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் பின் பாயிண்ட் பண்ணி இந்த பிக்சர்ஸை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். நான் வந்து நாலு பிக்சர்ஸ் ஓட்டியிருக்கிறேன். உங்களோட விருப்பம், நீங்கள் எத்தனை பிக்சர்ஸ் வேணாலும் இந்த பேப்பரில் ஓட்டலாம். ஸோ நீங்கள் ஒரு ஒன்றுத்தையும் பார்த்து நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும். இது வந்து ஜென்ரலாக நான் பண்ணியிருக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வெயிட் கம்மியாகணும் இந்த வருஷம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாக்கிங் போகிற மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு இத்தனை ஸ்டெப்ஸ் நீங்கள் நடக்கிற மாதிரி நீங்கள் வந்து பிக்சர்ஸை ரெடி பண்ணி நீங்கள் இதை மாதிரி ஒரு விஷன் போர்டை வந்து ரெடி பண்ணணும். அடுத்தது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வெளிநாட்டுக்கு உங்களுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைன்னா நீங்கள் வந்து இதை மாதிரியான பிக்சர்ஸ் எல்லாம் எடுக்கலாம். ஃப்ளைட் ட்ராவல் பண்ணுற மாதிரி, டாலர்ஸில் பணம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி, உங்கள் ட்ரீம் ஜாப் உங்களுக்கு வந்துட்ட மாதிரி. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு உரிய விஷன் போர்டை நீங்கள் தான் ரெடி பண்ணணும். உங்களுடைய ஆம்பிஷன் என்ன அப்படிங்கிறத ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எந்த கண்ட்ரியில் போய் நீங்கள் செட்டில் ஆகணும், எந்த ஜாப் வேணும், எந்த கம்பெனியில் வேணும், எவ்வளோ வந்து உங்களுக்கு சேல்ரி எவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அதில் கரெக்டாக நீங்கள் பண்ணாதான் அது வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதை ரெண்டு வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் அதை வந்து இதை மாடிஃபை பண்ணி ஒரு போர்டு மாதிரியோ அல்லது லேமினேட்டட் ஷீட் மாதிரியோ நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். இது கூட நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் எழுதுகிற டெக்னிக்கை நீங்கள் சேர்த்து செஞ்சீங்கன்னா நல்ல பவர்ஃபுல்லான ரிசல்ட்டு உங்களுக்கு கூடிய சீக்கிரமே வருங்க. என்னங்க, இப்ப நீங்க அந்த விஷன் போர்டை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா, ஒரு பேசிக் ஐடியா வந்து உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இது ஒவ்வொரு நபருக்கும் மாறுபட்டதாக இருக்கும். ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாலு பேருக்கும் நாலு விதமான குறிக்கோள்கள் இருக்கும். அதனால நான்கு விதமான விஷன் போர்டை நீங்க ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி அவங்கவுங்க அந்தந்த விஷன் போர்டை நீங்க டெய்லி பார்க்கும் பொழுது அதை நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிச்சயமாக அது வந்து நடுவுல என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்படும். நீங்க வேண்டிய விஷயம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா பிரபஞ்சம் அதற்கான சூழலை வந்து உருவாக்கும். உங்ககிட்ட தனிப்பட்ட டிராபேக்ஸ் இருந்துச்சுனாலும் அது எல்லாத்தையும் அது ஃபுல்ஃபில் பண்ணிட்டு நீங்க நினைச்சதை உங்க கையில கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ இந்த மெத்தடை நீங்க அவசியம் ஃபாலோ பண்ணி பாருங்க. இதற்கு எந்தவித செலவும் கிடையாது. ரொம்ப நீங்க மெனக்கடலாம் வேணாம். ஜஸ்ட் இதை மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி நீங்க பார்க்க வேண்டியது தாங்க உங்க வேலை. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினம்தோறும் உங்க வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது நம்முடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்க முடியும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.